நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம்.
தமிழக அரசியல் வரலாற்றில் துரோகம் என்ற ஒரே சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருக்கலாம். ஆனால் டெல்டா மாவட்டங்களை சுடுகாடாக்கத் துணிந்த மீத்தேன் திட்டம் அந்தச் சொல்லின் உச்சக்கட்ட எடுத்துக்காட்டு. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் முன் ஒரு கேள்வி மட்டும் உங்களிடம் கேட்கிறோம். ஒரு மாநிலத்தின் துணை முதல்வர் தெரியாம கையெழுத்து போட்டேன் என்று சொன்னால் அது மன்னிக்கக்கூடிய தவறா? அல்லது அது திட்டமிட்ட துரோகமா?
காவிரி பிரச்சனையில, மீத்தேன் பிரச்சனையில திமுக துரோகம் இழைத்தது. மீத்தேன் கையெழுத்து போட கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனோட கையெழுத்து போட்டாரு மிஸ்டர் ஸ்டாலின், தெரியாம போட்டாரா? Ignorance of law no excuse. எனக்கு தெரியாம கொலை செஞ்சுட்டேன்னு எவனும் தப்பிச்சிட முடியாது.
உங்கள் மனசாட்சியுடன் கூறுங்கள். இப்போது நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த வைகோவின் அந்த ஆவேசமான பேட்டியில் அவர் கூறியது, தெரியாம கையெழுத்து போட்டுட்டோம்னா அது தப்பு இல்லையா? தெரியாம கொலை செஞ்சா சட்டம் விடுமா என்று சில ஆண்டுகள் முன்பு வைகோ அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பேட்டியளித்தார். இன்று அதே வைகோ அவர்கள் திமுக கூட்டணியின் ஒரு அங்கம். அன்று ஆட்சியில் இருந்தபோதும் சரி, இன்றும் சரி, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்தவர் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் விவசாயிகளின் காவலன் என்று வேடம் போடுகிறார். மக்களாகிய நாமும் மறந்துவிடுகிறோம் திமுக செய்த துரோகத்தை எல்லாம். 2011 ஜனவரி 4 இந்த தேதியை டெல்டா மக்கள் எப்போதும் மறக்கக்கூடாது. அன்றைக்கு தமிழகத்தின் துணை முதல்வர் யார்? திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த நாளில் கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்ப்பரேஷன் என்ற தனியார் கார்ப்பரேட் நிறுவனத்துடன் யார் MOU போட்டார்கள்? அரசாங்கம். மீத்தேன் என்றால் என்ன? அது வெறும் எரிவாயுதானா? இல்ல. மீத்தேன் எடுப்பதால் நிலத்தடி நீர்மட்டம் சரியும், விவசாய நிலம் விஷமாகும், பசுமை நிலம் பாலைவனமாகும். இந்த உண்மைகள் அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா? ஒரு IAS அதிகாரிக்கு தெரியுமா? ஒரு அமைச்சருக்கு தெரியுமா? ஒரு துணை முதல்வருக்கு தெரியாதா? அதான் வைகோ அன்று பேசினார், தெரியாம கொலை செஞ்சா சட்டம் விடுமா என்று. ஒரு மாநிலத்தின் விவசாய எதிர்காலத்தை கையெழுத்தில் கொடுத்துவிட்டு எனக்கு தெரியாது என்று சொல்ல முடியுமா? ஒரு பொறுப்புமிக்க பதவியில இருந்தவர் அப்படி கூறினால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி, அதில் திமுக ஒரு முக்கிய அங்கம். அப்போ ஏன் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படவில்லை திமுக காங்கிரஸ் கட்சியால்? அழுத்தம் கொடுத்தார்களா அல்ல அமைதியாக ஒப்புக்கொண்டார்களா? 1970களிலிருந்து காவிரி நீர் பகிர்வில் தமிழகம் இழந்த உரிமைகள், ஒப்பந்தம் புதுப்பிக்காதது, சட்டரீதியான போராட்டம் செய்யாதது. அந்த மௌனம் யாருடையது? வைகோ சொல்கிறார், டெல்டா மக்களை வஞ்சிப்பதில் திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டாலும் திட்டங்களை தொடங்கி வைத்தது திமுகதான். இது வெறும் குற்றச்சாட்டா? இல்லை, வரலாற்று பதிவு. காரணம், திமுக செய்த துரோகம் மன்னிக்கப்படக்கூடியது இல்லை. 2011இல் போட்ட கையெழுத்து. அதற்கு பிறகு பல ஆண்டுகள். ஏன் இந்த மௌனம்? விவசாயிகள் போராடும் வரை, வைகோ ஊர் ஊராக இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்லும் வரை. அதற்கு பிறகே நானும் எதிர்க்கிறேன் என்ற நாடகம். ஆட்சியில் இருக்கும்போது ஒப்பந்தம் போடுவது, மக்கள் எழுந்ததும் போராட்டத்தில் முன்னால் நிற்பது. இதுக்கு பேர்தான் அரசியல் சந்தர்ப்பவாதம் இல்லையா? ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், எண்ணெய் திட்டங்கள், இந்த எல்லாவற்றிற்கும் விதை போட்டது யார்? வரலாற்றை மறக்கிற மக்கள் மீண்டும் மீண்டும் அதே துரோகத்துக்கு பலியாகிறார்கள். இது அரசியல் இல்லை, இது ஒரு எச்சரிக்கை. வைகோவின் அந்த பேச்சு ஒரு கட்சி அரசியல் இல்லை, அது ஒரு தலைமுறைக்கான எச்சரிக்கை. ஆனால் அப்படி பேசிய வைகோ இன்று சுயநலத்திற்காக அதே துரோக திமுக கூட்டணியில். திமுக செய்த அத்தனை துரோகத்தை நாம் மறந்துவிட்டோமா? தமிழகத்தின் இயற்கை வளங்களை கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கும் திமுகவின் துரோக வரலாறு என்றும் அழியாது. தமிழர் நிலம் காக்கப்பட வேண்டுமெனில் துரோகத்தின் மொத்த உருவமாக இருக்கும் திமுக பெயரை சொல்லி இனி ஒருவர் ஆட்சிக்கு வர முடியாத சூழல் இருக்க வேண்டும். திமுக என்பது கருவின் குற்றம். தமிழர் நிலத்தில் இருக்கும் விஷமிக்க கள்ளிச் செடியை விட ஆபத்தானது.
இது ஒரு கட்சி மீது நடத்தப்படும் அரசியல் தாக்குதல் இல்லை. இது ஒரு தனி மனிதன் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டும் இல்லை. மாறாக ஒரு கட்சியை ரெப்ரசன்ட் செய்யும் ஒரு எம்எல்ஏ பற்றியது. நாம் பேசப்போகும் விஷயம் வாட்ஸ்அப் செய்தி அல்ல, வதந்தி அல்ல, சமூக வலைதள கற்பனை அல்ல. உண்மையின் குரல். சட்டப்படி இயங்கும் ஒரு நிறுவனத்தின் குரல். அந்த குரலுக்கான பதில் இன்று வரை அரசியலிலிருந்து வரவில்லை. இந்திய அரசு அனுமதியோடு முழு சட்ட நடைமுறைகளையும் பின்பற்றி அனைத்து கிளியரன்சுகளும் பெற்று நடத்தப்படும் ஒரு ஹெலிகாப்டர் சுற்றுலா நிறுவனம். சுற்றுலா வளர்ச்சிக்காக, மாநிலத்தின் இமேஜுக்காக, வேலை வாய்ப்புகளுக்காக தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம்.
மாமூல் என்பது ஒரு வார்த்தை மட்டும் இல்லை. அது ஒரு கலாச்சாரம். அது ஒரு பயம். அது ஒரு அரசியல் ஆயுதம். சாதாரண மக்களுக்கு மாமூல் கேட்டால் அது குற்றம். ஒரு எம்எல்ஏ கேட்டால் அது துரோகத்தின் பெரும் குற்றம். இந்த ஹெலிகாப்டர் சுற்றுலா நிறுவனத்திடம் விசிகாவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ மாமூல் கேட்டு மிரட்டியதாக கூறுகிறார் அதன் உரிமையாளர்.
இந்த ஒரு தலைவர், விசிகாவோட தலைவர் திருமாவளவன் ஐயாவை நான் நேர்லயே போயிட்டு, ஐயா நாங்கள் இது மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த தொழில் பண்றப்ப எங்க தொகுதியில இது மாதிரி உங்க கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ எங்களுக்கு இந்த மாதிரி பல்வேறு விதத்துல எங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறாரு, இதுக்கு கொஞ்சம் பார்த்து நீங்க சொல்லுங்க. அப்புறம் அவர் வந்து, தம்பி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்க நல்லபடியா நீங்க தொழில் பண்ணுங்க, நம்மளுக்கு வந்து டூரிசம் டெவலப் பண்றது நல்ல விஷயம் தான் நீங்க பண்றீங்க, இனிமே அவர் எந்த தொல்லையும் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு போன ஜனவரி மாசம் 27ஆம் தேதி அன்னைக்கு நான் பார்த்தேன். நான் 25 வருஷம் 27ஆம் தேதி அன்னைக்கு நான் நேரில் போய் மீட் பண்ணேன் நான் அவரை. அதோட போட்டோ இது சரிங்களா. இவர் ரொம்ப ரொம்ப இவர் மதிப்பு வச்சிருக்கோம் நாங்க, இவர் நல்லபடியா நீங்க பண்ணுங்க தம்பி, இனிமே வந்து பாலாஜியால தொல்லை வராதுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் முதல்ல இருந்து எல்லா பர்மிஷன் எல்லா டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் முறைப்படி இது எல்லாத்தையுமே மறுபடியும் ஆரம்பிச்சோம். இப்பயும் இந்த வருஷம் தொல்லை பண்றாரு.
அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் விசிகா தலைவர் திருமாவளவனை நேரில் சந்தித்து இந்த விஷயத்தை எடுத்துச் சொன்னதாக கூறியிருக்கிறார். ஆனால் திருமாவளவன் இதை கேட்டுவிட்டு அந்த எம்எல்ஏ மீது நடவடிக்கை எடுக்கவில்லை இன்று வரை. அப்போது இதை ஆதரிக்கிறாரா என்ற சந்தேகம் எழமால் இல்லை. இப்போ நம்முடைய கேள்வி, ஒரு கட்சித் தலைவர் என்பவர் யார்? மேடையில் பேசுபவரா? மைக் பிடித்து முழங்குபவரா? அல்லது தன் கட்சிக்குள் ஒழுக்கம் வைக்கும் நபரா? ஒரு எம்எல்ஏ மீது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு எழும்போது ஒரு தலைவர் செய்ய வேண்டியது என்ன? விளக்கம் கேட்க வேண்டுமா? எச்சரிக்கை விடுக்க வேண்டுமா? நடவடிக்கை எடுக்க வேண்டுமா? அதில் ஏதாவது நடந்ததா? இதை எதுவுமே செய்யவில்லை திருமாவளவன். ஒரு எம்எல்ஏவை கூட அடக்கி வைக்க முடியாத நிலையில்தான் திருமாவளவன் இருக்கிறாரா? இது தனிப்பட்ட விசிகா பிரச்சனை அல்ல. ஆளும் கட்சி கூட்டணி என்றால் எது வேண்டுமானாலும் செய்யலாமா? சட்டம் வேறா, நியாயம் வேறா? ஆளும் கட்சியில் கூட்டணியில் இருந்தால் சட்டம் எதுவும் செய்யாதா? இந்தியாவில் ஹெலிகாப்டர் சர்வீஸ் தொடங்குவது எவ்வளவு கடினம் தெரியுமா?
ஒரு லைசென்ஸ் போதும் என்று நினைக்காதீர்கள். DGCA அனுமதி, சிவில் ஏவியேஷன் விதிகள், safety audit, pilot qualification, maintenance approval. இதையெல்லாம் தாண்டியும் ஒரு ஹெலிகாப்டர் வானில் பறக்க முடியும். இதோடு நிற்கிறதா? இல்லை. சுற்றுலா நிறுவனம் என்றால் tourism department clearance, local administration coordination, police intimation, emergency protocol. இவ்வளவு கட்டுப்பாடுகள், இவ்வளவு விதிமுறைகள், இவ்வளவு கண்காணிப்பு. ஆனால் இதையெல்லாம் தாண்டியும் ஒரு எம்எல்ஏ ஒரு நிறுவனத்தை மிரட்ட முடியும் என்றால், அப்போ கேள்வி எழுகிறது: சட்டம் யாருக்காக? ஒரு தொழிலதிபர் சட்டப்படி தொழில் செய்தால் அவருக்கு பாதுகாப்பு தருவது அரசின் கடமை. அதே அரசின் கூட்டணியில் உள்ள ஒரு எம்எல்ஏவால் அதே தொழிலதிபர் அச்சுறுத்தப்படுகிறார் என்றால் அவர் யாரிடம் போவது? இது ஒரு ஹெலிகாப்டர் நிறுவனம். நாளைக்கு ஒரு ஃபேக்டரி, ஒரு ஹோட்டல், ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனி. அடுத்தது எந்த தொழில்? அந்த நிறுவனம் கடந்த வருடமே இந்த விவகாரத்தை திருமாவளவனிடம் எடுத்துச் சொன்னபோது ஏன் இது அங்கேயே முடிவுக்கு வரவில்லை? ஒரு கட்சித் தலைவர் என்ன செய்ய வேண்டும்? இந்த குற்றச்சாட்டு உண்மையா என்று விசாரிக்க வேண்டுமா? என் கட்சிக்கு இதுபோன்ற செயல்கள் வேண்டாம் என்று தெளிவாக சொல்ல வேண்டாமா? அதில் எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. ஆளும் கட்சி கூட்டணி என்றால் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே இந்த மாதிரி செயல்களுக்கு உரமிடுகிறது. மக்களின் முன் ஒரு கேள்வியை வைக்கிறோம். அரசு அனுமதியோடு இயங்கும் ஒரு நிறுவனத்துக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மக்களுக்கு என்ன நிலை?
நேற்று நடந்த நடிகர் விஜய் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டம் தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டாக மாறியுள்ளது. ஏனென்றால் இதுவரை அமைதியாக திட்டமிட்டு நகர்ந்து வந்த விஜய் இந்த மேடையில் ஒரே நேரத்தில் திமுகவையும் அதிமுகவையும் விமர்சிக்கத் தொடங்கியுள்ளார். ஆனால் இந்த விமர்சனம் ஒரு பெரிய அரசியல் எதிர்வினையை உருவாக்கும் என்று அப்போது யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆம், நடிகர் விஜயின் பேச்சுக்கு பதிலடியாக அதிமுக IT wing நேரடியாக களத்தில் இறங்கியுள்ளது. நடிகர் விஜய்க்கு எதிராக மிகவும் கடுமையான, மிகவும் தாக்குதலான ஒரு அரசியல் பதிவை அவர்கள் வெளியிட்டுள்ளனர். அந்த பதிவில் அவர்கள் கூறியது என்ன தெரியுமா?
பனையூர் பண்ணையார் அவர்களே, ஊழல் என்பது சட்டவிரோதமாக பணம் சம்பாதிப்பது. அப்படி பார்த்தால் சட்டத்திற்கு விரோதமாக தொடர்ந்து பிளாக்கில் டிக்கெட் விற்று பல கோடிகள் சம்பாதித்த நீங்கள்தான் ஆகப்பெரும் ஊழல்வாதி என்று அவர்கள் நேரடியாக குற்றம் சாட்டுகிறார்கள். மேலும் மத்திய அரசிற்கு அடிமை என்ற குற்றச்சாட்டு அதிமுக வரலாற்றிலேயே இல்லை என்றும், மாநில உரிமைகளுக்காக மத்திய அரசை எதிர்த்து போராடிய இயக்கம் அதிமுக தான் என்றும் அவர்கள் வாதிடுகிறார்கள். இங்கேயே அவர்கள் நிறுத்தவில்லை. தன் படம் வெளியாக வேண்டுமென்று அன்றைய முதல்வர் வீட்டில் 5 மணி நேரம் கைகட்டி காத்திருந்தது யார் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். அதேபோல் ஊழல் என்பது அரசியலில் மட்டுமல்ல, அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ் மூலம் அதிகார மையத்திடம் மண்டியிட்டு வருமானம் பெருக்குவதும் அதே ஊழல்தான் என்று மிகவும் கூர்மையாக விமர்சிக்கிறார்கள். கரூர் சம்பவம் குறித்தும் அவர்கள் கடுமையான கேள்விகளை எழுப்புகிறார்கள். 41 பேர் உயிரிழந்த அந்த சம்பவத்திற்கு நீங்களும் ஒரு காரணம்தானே, அதற்கான பிராயஷ்சித்தம் செய்யாமல் வழக்கு வரும் பயத்தில் 72 நாட்களுக்கும் மேலாக பனையூரில் பதுங்கியிருந்தது உண்மையில்லையா என்று நேரடியாக தாக்குகிறார்கள். மேலும் இது அரசியல் அல்ல, செல்ஃப் ப்ரொமோஷன், நார்சிசிஸ்டிக் பிஹேவியர், மிகவும் ஆபத்தான அரசியல் என்று விஜயின் செயல்பாடுகளை மனநிலையோடு இணைத்து விமர்சிக்கிறார்கள். இறுதியாக அறிவாலய குப்பையோடு பனையூர் குப்பையையும் கூட்டி எறிந்திடுவோம் என்று மிகவும் கடுமையான அரசியல் மொழியில் அவர்கள் பதிவை முடிக்கிறார்கள். இங்கேதான் முக்கியமான கேள்வி எழுகிறது. நடிகர் விஜய்க்கு இப்படி ஒரு அரசியல் பாதையை யார் அறிவுரை சொல்கிறார்கள்? ஏனெனில் போர்க்களத்தில் இறங்கும்போது எல்லா திசையிலும் எதிரிகளை உருவாக்குவது ஒரு அரசியல் தந்திரம் அல்ல. அருகில் சில நட்பு சக்திகள் இருக்க வேண்டும். அதுதான் அரசியல் யுத்தத்தின் அடிப்படை. களத்தில் வலுவாக இருக்கும் அதிமுகவையும் ஒரே நேரத்தில் பகைத்துக் கொள்வது நடிகர் விஜயின் அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக மாற்றும் அபாயம் உள்ளது. அடிப்படை அரசியல் சிந்தனை உள்ளவர்கள் இப்படி ஆலோசனை கொடுத்திருக்க மாட்டார்கள் என்றே நாம் நினைக்க வேண்டியுள்ளது. அரசியல் என்பது சினிமா டயலாக் அல்ல, war strategy. Self promotion, narcissistic behaviour, இது மிகப்பெரிய அக்யூசேஷன். அரசியலில் லீடர் இமேஜ் முக்கியம்தான். ஆனால் லீடர், பார், பார்ட்டி, ஐடியாலஜி இந்த ஆர்டர் தவறினால் அது டிக்டேட்டர்ஷிப் பாலிடிக்ஸ் ஆகும். டைம் இருக்கிறது, கரெக்ஷன் செய்ய வாய்ப்பிருக்கிறது. ஃபேனா இருந்து ஓட்டா மாற்றுவது சுலபம். ஆனால் ஓட்டா இருந்து பவரா மாற்றுவதுதான் அரசியல். அவரது ஆலோசனை குருவாக இருக்கும் ஹெல்த் கார்டு பேச்சை கேட்டு தப்பு தப்பா முடிவெடுப்பதை விடுத்து சுயமாக முடிவெடுக்க வேண்டும். அவரது அரசியல் வாழ்வு அப்போதுதான் உயரும். இல்லையென்றால் இந்த அரசியல் பயணம் ஒரு வார்னிங் ஸ்டோரியாக முடியும்.